அவர் ஒரு பெரிய திட்டத்தோடு நம்ம அழைத்திருக்கிறார். நான் சொல்றேன், அழைத்தவர் நம்மை அற்புதமாய் நடத்துவதற்கு 1000 வேலைகளை செய்கிறார் என்று நான் அதற்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் முறியடித்து உங்களை அழைத்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு மீனை பயன்படுத்துறாரு, சமுத்திரத்தை பயன்படுத்துறாரு, காக்காவை பயன்படுத்துறாரு. இன்னும் எதெல்லாம் பயன்படுத்தணுமோ அதெல்லாம் பயன்படுத்தி உங்களை அழைத்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் முழு மூச்சா வேலை செய்றாரு. இப்ப சொல்றாரு, இவ்வளவும் அனுப்பி நான் உனக்காக வேலை செய்றேன், இன்னும் உனக்கு தேவைப்பட்டா உன்னுடைய வழி தடைபடாதபடிக்கு நான் உனக்கு முன்னே ஒரு தூதனை அனுப்பி உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற ஸ்தானத்துல கொண்டு போய் சேர்ப்பேன்றாரு. இன்னும் அதை விட மேல பாத்தீங்கன்னா, தூதனை அனுப்புறது மாத்திரமல்ல, நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்தி அவனை கொண்டு போய் சேர்த்து அவனுக்கு என்ன வச்சிருக்கிறனோ அதை நிறைவேற்றுவேன்றாரு. எதற்காக உன்னை அழைத்தேனோ, எதற்காக உன்னை பிடித்தேனோ அதை நிறைவேற்றுவதற்கு நான் உண்மையுள்ளவராக இருக்கிறேன், எப்படியும் நிறைவேற்றுவேன்.